இந்த நல்ல கணபதியை பணிந்து போற்றி இன்பமுடன் கற்பூர தீபமேற்றி உன் குல தெய்வத்தை தான் நினைத்து உன் பூவாடக்காரி தன்னை நான் சிந்தையில தியானமதை செய்து கொண்டு தீர்மானம் தவறாமல் உரைப்பதற்கு என் குல தேவதையை நான் நினைத்து திகழாமல் நான் உனக்கு குறி சொல்வேன் என் அம்மையே.
ஆகட்டும் ஆகட்டும் தாயே.
தாயே கங்கா பவானி தாயே நீ வாவாய். தாயே சீட்டி பெற்ற காளியாரே வந்த மருவாய்.
கொண்டே போலாமா?
தாயே
அம்மா
ஆயாய வாணி துர்கா நீ வாவாய்.
இரு சாமி, வரேன், இரு வரேன்.
அங்காள சக்தியாரே வந்த மருவாய். தாயே அம்மன் பேடாரி தாயே நீ வாவாய். தாயே அடிவானை காத்தாரிலே வந்த மருவாய். தாயே பார்வதிய லட்சுமியோ நீ வாவாய்.
இந்த வாங்குடன் கூற கூடி வந்த மருந்தாய். ஈஸ்வரியும் பார்வதியோ நீ வாவாய். ஐயே, இன்பமுடன் கூற கூடி வந்த மருந்தாய். கொல்லப்புற தம்மணியே நீ வாவாய். இந்த குறுக்குடி தண்ணில் வந்து அமர வேணும் தாய். கூட சூழலே நம்மா குலதெய்வம் வந்ததம்மா. கூட சூழலேதம்மா குலதெய்வம் வந்ததம்மா. கங்கா பவானி தாயா நீ வாவாய். தாயே ஈட்டுப்பட்ட காளியாரே வந்த மரு.
நரகத்து முகத்துல இருக்கிற கவசா வாசனை தான்.
விடிய காலையில நல்லா இருக்குமேண்ணா.
கங்கா பவனி தாயி, கீர்த்தி பெற்ற காளியாரி, ஆகாயவாணி துர்கா, அங்காள பரமேஸ்வரி அம்மன் பிடாரி தாயி, பார்வதி லட்சுமியும் வா பாங்குடனே குறுக்கோடை வந்து அமரும். ஈஸ்வரியும் பார்வதியும் வா இன்பமுடன் குறுக்கோடை வந்து அமரும். அம்மா தாயி, கொல்லகு புறத்து அம்மனே வா வா, என் குறுக்கோடையில் வந்து அமரும். கூடை சுழலுது அம்மா, என் குலதெய்வம் வந்தது அம்மா,
அப்படியா?
என் குலதெய்வம் வந்து விட்டது. நினைத்து கூறி நான் உரைப்பேன்.
ஆகட்டும் தாயி.
தாயே,
அம்மா.
உன் கூதி பார்க்கட்டுமா?
ஏய், குறிப்பாருடி காலகாத்தால.
அரே சாமி, உந்தனோட பேரு தன்னை சொல்வேன் மாதே, என் மணி
வாயிலே போக கூடாது.
பெருந்திருவல் வந்த பேரு என் மணி.
என்னுடைய பெயர் தான் பெருந்துருவார்.
பெருந்திருவல் தானே?
உண்மைதான்.
அரே சாமி, உன்னை நான் உன்னை சொல்லி
உண்டுதாம்மா.
உடன் பிறந்தால் சுப தெரியும் என் மணி. தாயே என் மணி,
உண்மைதான், உண்மைதான்.
உன் தாய்க்கு சுப தெரியும் என் மணி.
ஏ ஆயா. அம்மா, உண்மைதான், அதுதான் உண்மை.
உண்மை சாமி, மாலை தரித்ததொரு துரிய மன்னனாய்
ஏ பரணி, பரணி, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு தம்பி.
உன் பிள்ளை உன் மகனாய்.
அடியே ஆய், என்னயா நீயும் சொல்லி கொடுத்தியா? வாய் மேல கை வைக்காத.
அரே சாமி, உந்தன் பேரு பிறந்துருவா,
அம்மா, உண்மைதான்,
உன் உடன் பிறந்தவாள் சுபத்திரை.
அதுவும் உண்மைதான்.
அரே சாமி, அஸ்தினாபுரத்தி வேந்தேன் அரவக்குடி துரியோதனை மாலையிட்டு உண்டினா உண்டின்னு சொல்லு சாமி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
உண்மை உண்மை உண்மைதான்.
அப்படி உனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான் சாமி, லக்கினகுமாரன்.
ஆமாம், இலக்கணகுமாரன்.
அவனுக்கு பூணூலு கல்யாணம் என்று என்ன பண்ணீர்கள் தெரியுமா?
என்னம்மா?
பங்கும் பகையாளி பாதி நாட்டு தாயாதி எங்கே சத்ராவதி ஏற்பட்டான் சத்திரிக்கன்.
யாரு எங்களுக்கு?
பாண்டவர்கள் ஐவராஜாக்கள் உங்கள் பகையாளி சாமி.
ஏமா நிறுத்து. நீ வரும்போது எங்க அஸ்தனாபுரத்தை தாண்டி தான் நீ வந்திருப்ப. எப்படிங்க? நீ வரும்போது எங்களுடைய அஸ்தனாபுரத்தை தாண்டி வீதி வழியா தான் நீ எங்களுடைய அரண்மனை அடைஞ்சிருப்ப. அங்க இருக்கிற சக்காலத்தி எவளாச்சும் சொன்னாளா, இவ பேர் பெருந்துருவா, இவ துரியோதன மன்னன் நமக்கு மாலையிட்டா, இவன் தங்கச்சி பேர் என்ன சுபத்திர, எனக்கு ஒரே ஒரு மகன் இலக்கணகுமார் இருக்கிறான் அப்படி இந்த தாய் கிழவி சொன்னாளா?
சுபத்திரன்.
சொன்னியாடி? சொன்ன கேட்டு வந்து சொல்றியா?
அரே அம்மே மகாராணி, அரே சாமி, என் குல தெய்வம் சொல்லுதே சாமி,
ஆவுனா மேல பாக்குறியே, மேல என்னடி தெரியுது?
என் குல தெய்வம் பார்க்கிறேன் சாமி, குல தெய்வம் சொல்லுதே சாமி, நான் உங்ககிட்ட சொல்லுது.
சரி, பங்கும் பகையாளி.
உண்டுனா உண்டு சாமி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு சாமி.
ஆமாமா,
அரே சாமி, அந்த பகையாளி என்ன பண்ணி தெரியுமா?
என்னென்ன வந்து நாங்க என்னென்ன செஞ்சோம் ஒவ்வொன்றும் எடுத்துட்டு பாக்குற. இவ்வளவு இவ்வளவு எடுத்து விடுறீ. லேசு பட்டமா நினைக்கிறியா?
போகிற நல்ல வழிதனிலே
ஏ கண்ணாடிக்கார கிழவி, நீ சொன்னியாடி?
ஒரு பொய்க்குழியே வெட்டி வைத்தாய்.
ஏய் என்னடி மேல பாத்துருக்கிற?
குல தெய்வம் நடக்க நல்ல வழிதனிலே ஒரு நச்சு முள்ளையால் கொட்டி வைத்தாய் உன் தளபதிமார்கள்.
என் கண்ணுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஐயோ ஐயோ, கண்டதை கண்டல அப்படி சொல்றா பாரு. ஏ ஆயா,
போகிற வழியிலே பொய்க்குழியும், நடக்கிற வழியிலே நச்சு முள்ளையும், குளிக்கின்ற குளங்களில் கூர் ஊசியும், உண்ணுகின்ற சாதத்தில் விஷத்தையும், படுக்கிற பாய்களில் பாம்பையும் விட்டீர்கள் பாண்டவரை கொல்லலாம் என்று.
பொய்க்குழி வச்சோம், நச்சு முள்ளு, விஷத்தை கலந்தோம், பாம்பை விட்டோம். இருமா, என் கண்ணாடிக்கார கிழவி சொன்னியா?
பூகரகா.
சொன்னியா? நீ லேசு போட்ட பொம்பளை கிடையாது. ஏன்னா இன்னும் போன மாசம் மேய்ச்சர் வரலன்னு என்ன கேட்டவ நீ சொல்லிருப்படி. நீ இன்னும் என்ன வந்து செய்தோம்?
அரே அரே சாமி, அதோடு மட்டுமா விட்டீங்க?
அதோட மட்டுமா நாங்க விட்டோம்?
அரே சாமி, அவர்கள் நாடு கேட்க நாடு இல்லை என்று சொல்லி உப்பு விளையாது உலகத்தை கை நீட்டி காட்டினீர்.
ஆமா ஆமா,
அங்கே சென்று இந்திரபிரஸ்தபமாய் வாழ்ந்தார்கள்.
வாழ்ந்தாங்க.
அவர்களை சும்மா விட்டீர்களா?
சும்மாவா விடுவான்?
விருந்துக்கென்று வரவழைத்து என்ன செய்தி தெரியுமா?
ஆமா, என்னென்ன செஞ்சு தெரியுமா?
தூதுநாள பகடி ஆடிய நம்பனி
ஆயா வருது.
நம்பனி வாக்கை செய்த பாண்டவர எந்த மணி
எல்லாரும் கைய மடக்குற.
சூதுநாள் பகடை
நீ தலைய கீழே குடிஞ்சு போய் எனக்கு சக்காலத்தி நியாயம் பேசிட்டு இருக்கிறீங்க. டேய் பள்ளி, என்ன அப்படி நியாயம் பேசிட்டு இருக்கிற?
ஆடாத பகடையாடி எந்த மணி
ஆமா,
எந்த மணி அரணிய வாட்டி வைத்தாய் எந்த மணி.
நாங்கதான் நாங்களே தான் உதுவோமா அவளுங்கள உதுவோமா?
சூது நாள் பகடையாடி நாறு நகரம் நமனிது செங்கோல் பறித்து ஓட்டி வைத்தாய் காடுவன்.
அது மட்டுமா விட்டோம்?
ஆடாத பகடையாடி ஆரணை ஓட்டி வைத்தாய்.
அது மட்டுமா?
அதற்கு பிறகு பகடைகளை தோற்றுவித்தார் என்பதற்காக நீங்க என்ன
அதுக்கு பிறகு அவளை என்னென்ன செய். ஏய், எங்கடி குறைஞ்சிருக்கிற?
பண்ணீங்க தெரியுமா?
சிரிக்காத தாய் கிழவி, சிரிக்காத. என்னென்ன பண்ணோம்?
பரநல்ல சபைதனிலே அந்த பத்தினியே இழுத்து வந்து
யாரடி பத்தினி இருக்கிற? மாணவரை கெடுத்து விட்டுருவேன்.
அந்த பாஞ்சாலி, அந்த பாஞ்சாலி பத்தினியே இழுத்து வந்து நீங்க மானபங்க செய்ததுண்டு.
எந்த பாஞ்சாலி? நாங்களே தான்.
சூது பகடையிலே தோற்றுவிட்டார் என்பதற்காக பத்தினி பாஞ்சாலியை துரியோதனன் உன் கணவருடைய தம்பி
ஆமா. ஏய் நிறுத்துறி, நிறுத்துறி, வாய மூடுறி. யாருடி பத்தினி? எவ பத்தினி? யாரு பத்தினி?
அந்த பாஞ்சாலி தான்.
எந்த பாஞ்சாலி?
இந்த பாஞ்சாலி, அந்த பாஞ்சாலி
எந்த பாஞ்சாலி? அந்த 5 பேர்த்து போன தேவடியா அந்த அவசாரி அவ பத்தினியா? ஒரே ஒரு புருஷனை கட்டி 56 நாட்டிற்கு நான் மகாராணி ஆகி, அப்ப நான் யாரு?
பாரியம்மா.
நான் தான் தர்ம பத்தினி. அவ அவசாரி. எப்படி மத்தாலகாரே வாயினுங்களை
ஆமா சாமி, ஒரே புருஷனை
எங்க அவனுக்கு 9 பிரச்சனை.
சிரிங்க. ஆமாடா புடவாயா, வாடா வாடா கட்டிட்டீங்க.
நேற்று நைட் என்கிட்ட வந்தியா?
அதனால அப்போது அவர்களை இழுத்து வந்து பாரா சபையிலே மானபங்கம் செய்யும் போது ஸ்ரீமந்த நாராயணனுடைய அனுகிரகத்தினால மாலாத தீர் கொடுத்து காப்பாற்றினார்.
ஆமா, இல்ல அழுவுடா சிரிப்புடா. என் கொழுந்த நாரு, என் கொழுந்த நாரு அந்த அவசாரிய உருவனாரு பாரு. உருவு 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 உருவனு உருவனாரு உருவனாரு புடவைய.
உருவினாரு. ஆனா முடிஞ்சா பார்த்து முடிஞ்சா அவமானத்தை
ஏன் முடியல? அது என்னமோ அவளுடைய ஒரு விதிவசம் இப்படி ஆயிருச்சு.
பிறகு அவர்கள் ஒருவருடைய அவமானத்தை பார்க்க நினைத்தார்கள்.
நாங்க பார்க்க நினைத்தோம். ஆமா,
பார்க்க நினைத்தது பத்தினி என்பது உண்மையானால் என் ஒருவரை அவமானத்தை பார்க்க நினைத்தார்கள். 101 மனைவிமாருடைய அவமானமும் அவர்களுடைய புடவையெல்லாம் பட்டாம்பூச்சா போகுதுன்னு சொன்னாங்க.
ஏய் மூடி வாய, மூடி வாய.
நீங்க எல்லாம் அம்மனமா தெரிஞ்சீங்கல்ல, எல்லாம் காரி காரி துப்புனாங்கல்ல.
டேய் மரியாதை கெடுத்து விட்டுருவேன், மரியாதை கெடுத்து விட்டுருவேன்.
அட உண்மைதான் அந்த அம்மா சொல்றது.
நல்லா இருக்காதா? விளக்கு பிச்சு பாரு, பிச்சு வாயில.
ஏ சாமி, குறி சொல்லுது சாமி.
டேய், என்னை பத்தி நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா 4 பேர்த்து கேக்குற மாதிரி சொல்லு, 4 பேர் நல்ல மதியமா சொல்லுவாங்க. என்னை பத்தி இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு தப்பா தவறா சொல்லி என் காதோட குசு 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 குசுன்னு சொல்லு.
தப்பா வந்து மெதுவா சொல்லு. அப்படியா
ஏன் அது மட்டும் அப்படி சொல்றது?
ஆமா, புட்டை வாயில புட்டை போடுறான்.
ஏமா உன் கொழுந்தனார் ஊரு ஊரு புலத்தானே?
நீ சுட்டி மூடி போ.
சாமி? அரியே அம்மி மகாராணி.
இன்னும் என்னென்ன பிறகு என்ன நடந்தது?
பிறகு அவர்கள் அவமானத்தை உங்களுடைய அவமானத்தெல்லாம் பார்த்துட்டாங்க.
டா மறுபடியும் இருக்காத, மறக்க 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 அதை பேசுன்னு வையே, நல்லா இருக்காது.
சரி, பிறகு ஆரண்ய வனவாசம் ஓட்டி விட்டீர்கள்.
ஆமா, கானகம்
12 வருஷம் கானகம், ஓராண்டு யாருடைய கண்களுக்கு தெரியாமல் மறைவுறு விட்டீர்கள்.
தெரியாம மறைமுகமாக வாழ்ந்தால் சொன்னமா, கண்ணை மட்டும்தான் அசைச்சோம், தர்றன்னு கூட நாங்க சொல்லல.
நாடு தரேன்னு சொன்னீங்க. அதன்படி பாஞ்சாலி முன்னடக்க பாண்டவர்களை பின்னடக்கி கானகம் போன பாண்டவர்கள்
பின்னடக்க செத்து போயிருப்பாங்க, செத்து போயிருப்பாங்க இந்நேரம்.
கிழக்கே உதிக்கின்ற சூரியன் மேற்கே உதித்தாலும் பாண்டவர்களுக்கு அழிவு என்பது வராது,
இது கிடையாதா?
சாக மாட்டார்கள். உபலாய மலையிலே இருந்து ஒரு நாடு கேட்க வருவார்கள். உன் கணவன்மார்கள் நாடு இல்லை என்று சொல்வார்கள்.
என்னத்துக்கு தருவோம்? யாரு ஆயா அப்ப போனது அந்த நாடு? 5 பேத்துக்கு வந்து சரிசமமா நாடா? நாங்க 101 மன்னர்களுக்கும் அது சரிசமமா. இது என்னடி ஆயா நியாயம்? ஏண்டி இது என்னடி நியாயம் உங்களுக்கெல்லாம்?
மகாராணி அம்மா, என் மேலே வருத்தப்படாதே.
என்னம்மா?
இக்குறியிலே எப்படி இருக்குதோ அதைத்தான் சொல்லுது சாமி.
சரி, பிறகு என்ன நடக்கும்?
சாமி, பிறகு கானகை சென்ற பாண்டவர்கள் நாடு கேட்பார்கள், நாடு இல்லை என்று சொல்வீர்கள்.
நாடு இல்லைன்னு தான் சொல்லுவோம்.
பாரத போர் நடக்கும். பாரத போரிலே 18 நாள் சண்டையில உன்னுடைய சேனாதி சேனைகள், உன்னுடைய குழந்தைனார்மார்கள் அனைவர்களும் படுகளத்திலே பீமனாருடைய திண்டால மாண்டு மடிய போகிறார்கள். மடிவார்கள், மடிவார்கள், மடிவார்கள்.
ஐயோ அத்தை! ஐயோ அத்தை! இருடி.
அது மட்டுமல்ல, அப்படி 17 நாள் சண்டையில எல்லாம் போன பிறகு ஒண்டி ஒருவனாக உன்னுடைய கணவர் இருப்பார். உன்னுடைய கணவரை பீமனுடைய திண்டால தொடை மேல் அடித்து
அவர் மட்டும் பொழைப்பாருன்னு.
அவரே பூமியிலே சாய்க்க அப்ப கால் உடைந்து கிடக்கிற போது பத்தினி ரகுபதா பாஞ்சாலி வைத்த சபதத்தின்படி அவருடைய ரத்தத்தை எண்ணெயாகவும் அவருடைய குடலை
ஆ. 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 எண்ணெயாகவும்
அம்மா சத்தம் போடாதம்மா.
கட்டுக்கயிறாகவும் அவருடைய ஈரல பூவாகவும் மாலை சூடவில்லை என்றால் பாஞ்சாலி அல்ல என்று அவித்து விட்டால் அல்லவா கூந்தலை.
ஆ. ஆ. உண்மைதான்.
அந்த கூந்தலை அன்னைக்கு தான் ரத்தத்தை எல்லாம் எடுத்து தடவி பூங்குடலை கட்டுக்கயிறாகவும் ஈரல பூவாகவும் வைத்து மலர்ச்சூடி அன்னைக்கு தான் முடிய போற இந்த பாஞ்சாலி.
ஆ. ஆ. எந்த பாஞ்சாலி?
அந்த அந்த பாஞ்சாலி.
ஏய்! இவளுடைய மார்க்கமே சரியில்லையே.
அதனாலே உன்னுடைய கணவன்மார்கள், உன்னுடைய கொழுந்தனார்மார்கள், படை பட்டாளங்கள் எல்லாமே உண்டோடு அழிய போகிறார்கள். இது உறுதி, இது சத்தியம்.
ஐயோ அத்தை!
என்னடி வீட்டுல போனவ
ஓத்தே ஓத்தே ஓத்தே.
நானே தடுமாறிட்டு இருக்கிறேன். நான் எப்படி?